என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளற்பெருமான் நித்திய கரும விதியில் ஆரோக்கியமான அருளியல் வாழ்க்கை முறைக்காக சில உணவுப் பொருட்களை சேர்க்க சொல்வார், பல உணவுப் பொருட்களை தவிர்க்க சொல்வார். அந்த unavu murai நோய் வராமல் தடுத்து ஆரோக்கியமான ஆன்மீக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கின்றது. ஆனால் வள்ளற்பெருமானின் நித்திய கரும விதியில் சாதாரண விதியை பின்பற்றினாலும் சிறப்பு விதியை பின்பற்றினாலும் அதில் கூறப்பட்டுள்ள வழிபாட்டு முறையிலிருந்து எல்லாவற்றையும் சரியாக பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய பயனை முழுமையாக உணர முடியும். வள்ளற்பெருமான் கீரை, காய், கனி, கிழங்கு வகைகளில் எதை எதை சேர்க்க வேண்டும், எதை எதை நீக்க வேண்டும் என்று கூறுகின்றார் என்று இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். முதலில் கீரை வகைகள். கரிசலாங்கண்ணி கீரை, தூதுவளைக்கீரை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளை பருப்போடு சேர்த்தும் மிளகோடு சேர்த்தும் புளியிட்டும் தனித்தும் கறி செய்து கொள்ளக்கூடும். மற்ற கீரைகள் எப்பொழுதாவது சிறிது சேர்த்து கொள்ளலாம். புளியாரை துவையல் தினம்தோறும் கிடைக்கினும் மிகவும் நன்று என்று சாதாரண விதியில் கூறுகின்றார் வள்ளற்பெருமான். பொது விதியில் முளைக்கீரை, அகத்திக்கீரை, முன்னைக்கீரை முதலான இலைக்கறி விலக்கிவிட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். சிறப்பு விதியில் பொன்னாங்கண்ணி, தூதுவளை ஆகிய கீரைகளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். தூதுவளை, பொன்னாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, புளியாரை, வல்லாரை ஆகியவற்றில் ஒன்றை தினமும் காலையில் சூரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். நாம் எடுத்துக்கொள்ளும் கீரைகள் முற்றினதாக இல்லாமல் இளம் கீரையாக இருக்க வேண்டும் என்கின்றார். கீரை வகைகளிலே அதிக முதன்மைத்துவத்தை கரிசலாங்கண்ணி கீரைக்கும் பிறகு தூதுவளை கீரைக்கும் கொடுக்கின்றார் வள்ளற்பெருமான்.
கரிசாலையை தினம்தோறும் பச்சையாகவாவது சமையல் செய்தல் முதலிய வகையிலாவது சாப்பிட்டு வர வேண்டும். பிரதம உள்ளுடம்பை நீடிக்க பண்ணும். மேற்குறித்த மூலிகையை அலட்சியம் செய்யாது ஆசாரியன் திருவடியின் கண்ணே லட்சியம் வைத்து எவ்வித தந்திரத்தினாலாவது தினம் தினம் உட்கொண்டால் தேக கெடுதியாகிய அசுத்தம் நீங்கி தேகம் வலுவுள்ளதாய் நெடுநாளைக்கு இருக்கும். முத்தி அடைவதற்கும் சகாயமாயும் இருக்கும். மகான்களிடத்தில் அனந்த காலம் காத்திருந்தாலும் மேற்குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் வெளியிடார்கள். பரம கருணாநிதியாகிய நம் தலைவனால் கிடைத்தது. அசட்டையின்றி உட்கொள்ளல் வேண்டும். மேற்குறித்த மூலிகை ஜலமில்லாத இடத்தில் இருக்கின்றது விசேஷ நன்று. ஜலமுள்ள இடத்தில் உள்ளதில் காரம் இராது. நேராத பட்சத்தில் பொற்றலை கையாந்தகரை கூடும். அதுபோலவே அறிவை விளக்குவதற்கும் கவனசக்தி உண்டு பண்ணுவதற்கும் கரணம் ஓய்வதற்கும் கபத்தை அரிப்பதற்கும் யோகிதை உடைய ஔஷதி தூதுவளை. அதை மேற்குறித்தபடி அனுஷ்டித்தால் விசேஷ நன்மை செய்யும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இந்த கரிசலாங்கண்ணி, பொற்றலை கையாந்தகரை மற்றும் தூதுவளை கீரை பற்றி நமது சேனலில் ஏற்கனவே விரிவாக பதிவிடப்பட்டுள்ளது. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற கீரைகள் பற்றி விரைவில் நமது சேனலில் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட இருக்கின்றது. அடுத்து வள்ளற்பெருமான் சொன்ன காய், கிழங்கு, கனி வகைகள் பற்றி பார்ப்போம். கத்தரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுவளங்காய், கொத்தவரங்காய் இவைகள் பதார்த்தம் செய்தல் கூடும். இவற்றினுள் முருங்கைக்காய், கத்தரிக்காய், தூதுவளங்காய், பேயன் வாழைக்காய் இவைகளை அடிக்கடி கறி செய்து கொள்ளலாம். மற்றவைகளை எப்போதாவது சிறிது சேர்த்து கொள்ளலாம். வெங்காயம், வெள்ளை பூண்டு சிறிதே சேர்க்க வேண்டும் என்று சாதாரண விதியில் கூறுகின்றார் வள்ளற்பெருமான். பொது விதியில் சுரைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய் முதலிய விலக்குகளை நீக்க வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். சிறப்பு விதியில் முருங்கைக்காய், கத்தரிக்காய், முள்ளிக்காய், தூதுவளங்காய் முதலிய இளங்காய் வகைகளை சேர்த்து கொள்ளலாம். வெங்காயம், வெள்ளை பூண்டு முதலியவை நீக்கிவிட வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இதில் முள்ளிக்காய் என்பது கண்டங்கத்திரி.
காய் வகைகளில் இளம் காய் வகைகளே சிறந்தது. முற்றின காய்கள் உடலுக்கு நன்மையோடு தீமையையும் கொடுக்கும். உதாரணமாக முற்றின கத்திரிக்காய் அடிக்கடி சமைக்கும் பொழுது தோல் சம்பந்தமான நோய் உண்டாகும். அதனால் மொத்தமாக கத்திரிக்காய் உட்கொள்ளக்கூடாது என்று கூறிவிடுவார்கள். ஆனால் பிஞ்சு கத்தரிக்காய் அல்லது இளம் கத்தரிக்காய் உட்கொண்டால் இந்த கெடுதி உண்டாகாது. எனவே கீரை வகைகளில் இளங்கீரையும் காய் வகைகளில் இளம் காய்களும் சிறந்தது. கிழங்கு வகைகளில் கருணைக்கிழங்கை தவிர மற்ற எந்த கிழங்கையும் உண்ணக்கூடாது என்று சாதாரண விதியிலேயே குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். கருணைக்கிழங்கு மட்டுமே உடலில் வாயுவை அதிகரிக்காத கிழங்கு, மேலும் உடல் உஷ்ணத்தை சமன்படுத்தும் கிழங்கு. பழ வகைகளை பொறுத்தவரை பேயன் வாழைப்பழம், ரஸ்தாலி வாழைப்பழம், பங்களா வாழைப்பழம் ஆகியவற்றை மட்டுமே சிறிது சேர்த்து கொள்ள வேண்டும். மற்ற பழ வகைகள் உட்கொள்ள வேண்டாம் என்று சாதாரண விதியிலேயே குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். பழங்களை அப்படியே உண்ணாமல் இந்த வாழைப்பழங்களோடு நாட்டு சர்க்கரை சேர்த்து உண்ண வேண்டும் மற்றும் அவற்றோடு நெய்யும் சேர்த்து கொள்ளலாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். இந்த வாழைப்பழங்கள் குளிர்ச்சி மிகுந்தவை. நாட்டு சர்க்கரையும் நெய்யும் உஷ்ணம் தரக்கூடியவை. எனவே குளிர்ச்சியால் உண்டாகும் கெடுதி உண்டாகாமல் உஷ்ணம் சமப்படும். வள்ளற்பெருமான் உஷ்ணம் குறையாமல் அதே நேரத்தில் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கும் உணவுப் பொருட்களையே அதிகம் பரிந்துரை செய்கின்றார். அசைவ உணவை எந்த வகையிலும் புசிக்கக்கூடாது என்று கூறிய வள்ளற்பெருமான் சைவ உணவுப் பொருட்களிலும் பலவற்றை தவிர்க்க சொன்ன காரணம், அந்த உணவுகள் வாயு, பித்தம், குளிர்ச்சி ஆகியவற்றை உடலில் அதிகரிக்க செய்து நோய் உண்டாக்குகின்றது. ஆதலால் வாத பித்த சிலேத்துமங்கள் அதிகரிக்கத்தக்க போஜனங்களை அறிந்து விடல் வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் இங்கு சொன்ன உணவுகளை அவர் சொன்ன முறைப்படி சேர்க்க வேண்டியவற்றோடு சேர்த்து நீக்க வேண்டியவற்றை நீக்கி உட்கொண்டால் உடலில் வாத பித்த சிலேத்துமத்தை சரியான அளவில் வைத்திருக்கும். இதனால் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். இந்த கீரை, காய், கிழங்கு ஆகியவற்றை சமைக்கும் பொழுது என்னென்ன மளிகை பொருட்கள் அவற்றோடு சேர்க்கப்பட வேண்டும், அதை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்று வள்ளற்பெருமான் கூறிய விடயத்தை அடுத்த பதிவில் காண்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.